யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபராக கே. சிவகரன் நியமனம். உண்மையான பயங்கரவாதிகள் செம்மணி புதைக்குழியில் அம்பலம். தமிழ் பேரரசு கட்சி நிறுவனர் சீட்டா. மன்னார் நகரில் உடைக்கப்பட்ட தந்தை செல்வாவின் உருவச்சிலை புனரமைக்கப்பட்டு திறந்து வைப்பு. குழந்தைகள் யாசகம் பெறுவதற்கு தடை, இன்று முதல் சட்டம் அமுல். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தின் மேலதிக அரசாங்க அதிபராக கே. சிவகரன் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாவட்ட செயலர் பிரதீபன் முன்னிலையில் தமது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்வில் பிரதம கணக்காளர், திட்டமிடல் பணிப்பாளர், பிரதம பொறியியலாளர், உதவி மாவட்ட செயலாளர், நிர்வாக உத்தியோகத்தர் உள்ளிட்ட பதவி நிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். மேலதிக அரசாங்க அதிபராக கடமையேற்ற கே. சிவகரன் முன்னர் வேலணை பிரதேச செயலாளராக கடமையாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. எமது ஈழ மண்ணின் உண்மையான பயங்கரவாதிகள் யார் என்பதை செம்மணி மனித புதைகுழி இந்த உலகுக்கு அம்பலப்படுத்திவிட்டது என்று தென்னிந்திய பிரபல இயக்குனரும் தமிழ் பேரரசு கட்சியின் நிறுவனர் வ. கௌதமன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் உள்ளதாவது, செம்மணி சேந்துபாத்தி எந்த மயானத்தில் இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நேற்று வரையான அகழ்வுகளின் போது 33 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்கப்பட்ட பல எலும்புக்கூடுகள் கொடூர கொலை இடம்பெற்றதை ஆதாரப்படுத்துகின்றது. அதாவது தாயொருவர் சேயை அணைத்தவாறு ஒரு எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் சிறுவன் ஒருவனது எலும்புக்கூடானது புத்தக பையுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஆதாரங்களானது கடந்த கால அரசுகளின் கோர முகத்தை வெளிப்படுத்துகின்றது. குறித்த பகுதியானது யுத்த காலத்தில் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டிலேயே காணப்பட்டது. ஆகையால் அந்த பகுதிக்குள் இராணுவத்தினரை மீறி எவரும் உள்ளே செல்ல முடியாது. ஆகையால் இந்த கொடூர கொலைகளை இலங்கை இராணுவமே மேற்கொண்டிருக்கும் என்ற கருத்தில் ஐயம் இல்லை. இதுவரை 33 எலும்புக்கூடுகளை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் 600க்கும் மேற்பட்டோரது எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. மீட்கப்பட்ட 33 எலும்புக்கூடுகளில் இத்தனை கொடூரங்கள் வெளிப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ள எலும்புக்கூடுகளில் இன்னமும் எத்தனை எத்தனை குரூரங்கள் இருக்குமோ என நினைக்கின்ற போதே நெஞ்சம் பதைபதைத்தது. யுத்தம் நிறைவேற்று 16 ஆண்டுகள் கழிந்துள்ள நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றன. போராட்டங்களில் ஈடுபட்ட பலர் தமது பிள்ளைகளுக்கு அல்லது தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே வயது மூப்பினாலும் பல்வேறு காரணங்களாலும் உயிரிழந்துள்ளார்கள். காணாமல் ஆக்கப்பட்டு தமது சொந்தங்களுக்கு என்ன நடந்தது என்று விடயத்தையாவது ஏனைய உறவுகள் தமது வாழ்க்கை காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். யுத்தம் நிறைவேற்று 16 ஆண்டுகள் கழிந்துள்ள நிலையில் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் ஏன் இந்த விடயங்களை அம்பலப்படுத்தவில்லை? இதிலேயே தெரிகின்றது அவர்களது இனவாதம். என்னதான் மூடி மூடி மறைத்தாலும் உண்மைகள் எப்போதும் உறங்காது என்பதற்கு செம்மணி புதைக்குழி ஒரு மிகச்சிறந்த உதாரணம். கடந்த காலத்தில் மோசடிகளில் ஈடுபட்ட அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் தற்போது அனுர அரசு தண்டிக்கிறது. அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்தில் அவர்களும் இனவாத கொள்கையில் செயற்படுகின்றார்களா அல்லது அனைத்து இனங்களையும் சமமாக வழி நடத்துகின்றார்களா என்ற விடயம் இனிவரும் அவர்களது செயற்பாட்டில் உறுதியாக தெரியவரும். பாதிக்கப்பட்ட எமது தொப்புள் கொடி உறவுகளுக்கு நீதி கிடைக்கும் காலம் கனிந்து வருகிறது என எனக்கு தோன்றுகின்றது. இதனை நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி சர்வதேச சமூகங்களும் புலம்பெயர் உறவுகளும் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளும் ஓரணியில் நின்று இலங்கை அரசாங்கத்தின் மீது ஆக்கப்பூர்வமான அழுத்தங்களை கொடுத்து பாதிக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு நீதி கிடைப்பதற்கு வழி சமைக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி கிடைப்பதற்கு தொப்புள் கொடி உறவுகளாக நாம் எப்போதும் இறுக கைப்பற்றி தோளோடு தோள் நிற்போம், அறம் வெல்லும் என்று அவர் தெரிவித்திருந்தார். மன்னார் நகரில் அமைந்திருந்த தந்தை செல்வாவின் உருவச்சிலை கடந்த வாரம் உடைக்கப்பட்ட நிலையில் குறித்த உருவச்சிலை இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு இன்றைய தினம் காலை திறந்து வைக்கப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்வில் மத தலைவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், கட்சியின் உறுப்பினர்கள் மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம், ஆண்டனி டேவிட்சன், நகரசபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்னர் மத தலைவர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள், மன்னார் நகர சபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம், ஆண்டனி டேவிட்சன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மன்னார் நகர மத்தியில் மாவட்ட செயலகத்துக்கு முன்பு அமைக்கப்பட்டிருந்த தந்தை செல்வாவின் சிலை கடந்த புதன்கிழமை அதிகாலை இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டது. தந்தை செல்வாவின் உருவச்சிலையில் காணப்பட்ட அவரது தலை முழுமையாக அகற்றப்பட்ட நிலையில் அவரது சிலைக்கு அருகில் இருந்து தலைப்பாகம் மீட்கப்பட்டது. சிலை உடைப்பு சம்பவத்தை தொடர்ந்து மன்னார் போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைவாக குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அமைய அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குழந்தைகள் யாசகம் பெறுவதை தடை செய்யும் திருத்தப்பட்ட சட்டங்கள் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. சூழ்நிலைகளில் முன்னர் அனுமதிக்கப்பட்ட பல வகையான குழந்தை தொழிலாளர்களை முழுமையாக தடை செய்யும் வகையில் தற்போதுள்ள சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. அதன்படி குழந்தைகளை சுரண்டலில் இருந்து பாதுகாப்பதற்கான புதுப்பிக்கப்பட்ட விதிமுறைகளை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பிச்சை எடுப்பது அல்லது வணிக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. 16 முதல் 18 வயதுக்குட்பட்ட இளம் பருவத்தினர் வீட்டு வேலை உள்ளிட்ட ஆபத்தான தொழில்களில் இருந்து தடை செய்யப்பட்டுள்ளன. அவை அவர்களை ஆபத்து அல்லது துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக்கக்கூடும். பல்வேறு சிரமங்கள் காரணமாக தொழிலாளர் சுரண்டலுக்கு ஆளாகக்கூடிய குழந்தைகள் குறித்து வளர்ந்து வரும் கவலைகளை தொடர்ந்து புதிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சில குழந்தைகள், குறிப்பாக பெற்றோரின் கவனிப்பு இல்லாதவர்கள், பொது இடங்களில் பிச்சை எடுப்பதும் தொடர்பில்லாத பெரியவர்களின் கட்டுப்பாட்டின் பொருட்களை விற்பனை செய்வதும் குழந்தை கடத்தல் மற்றும் துஷ்பிரயோகம் குறித்த அச்சங்களை எழுப்புவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குழந்தை தொழிலாளர்களின் ஆபத்துகள் மற்றும் குழந்தைகளின் உரிமைகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நாடு தழுவிய விழிப்புணர்வு பிரச்சாரம் தொடங்கப்பட உள்ள நிலையில் இந்த திருத்தச் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் சட்டப்பூர்வமாகவே கச்சத்தீவு இலங்கைக்கு கையளிக்கப்பட்டது. எனவே அதனை ஒருபோதும் மீள கையகப்படுத்த முடியாது என்று கடத்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியவை, எமது வடக்கு கடற்பரப்புக்குள் இந்திய ரோலர் படகுகள் சட்டவிரோதமாக நுழைகின்றன. இதனால் கடல் வளம் நாசமாக்கப்பட்டுள்ளது. வடக்கில் உள்ள சனத்தொகையில் 30% கடற்தொழிலையே நம்பி உள்ளனர். எனவே இது அவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் செயலாகும். தமிழ்நாட்டில் தேர்தல் ஒன்று நெருங்கும் வேளை கச்சத்தீவு விவகாரம் ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அதனை மீளப்பெறுவோம் என்றெல்லாம் கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு வாக்குவேட்டை நடாத்தப்படும். இது எந்த நாளும் கூறப்படும் கதையாகும். எனினும் இந்திய வெளிவிவகார அமைச்சரும் சில நாட்களுக்கு முன்னர் இதே போன்றதொரு கருத்தை வெளியிட்டார். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக மீனவர்கள் ரோலர் படகுகள் மூலம் மீன்வளத்தை மட்டுமல்ல எமது கடல் வளத்தையும் நாசமாக்குகின்றனர். எந்த நிலைமை தொடர்ந்தால் இன்னும் 15 தொடக்கம் 20 வருடங்களில் எமது கடல் வளம் பாலைவனமாகிவிடும். அதேவேளை ராஜதந்திர ரீதியில் சட்டபூர்வமாக சர்வதேச சட்டத்தின் பிரகாரமே இலங்கைக்கு கச்சத்தீவு கிடைக்கப்பட்டது. எனவே அதனை எவராலும் மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியாது என்று தெரிவித்தார். ஜூலை மாதத்தில் லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இடம்பெறாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் சன்ன குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இதற்கமைய 12.5 கிலோ லிட்ரோ சமையல் எரிவாயு 3690 ரூபாவுக்கும், 5 கிலோ லிட்ரோ சமையல் எரிவாயு 1482 ரூபாவுக்கும், 2.3 கிலோ லிட்ரோ சமையல் எரிவாயு 694 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படும். இதேவேளை ஜூலை மாதத்தில் லாஃப் சமையல் எரிவாயு விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லாஃப் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி கலாநிதி நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். தற்போது லேஃப் சமையல் எரிவாயு 12.5 கிலோ சிலிண்டர் 4100 ரூபாவுக்கும், 5 கிலோ சிலிண்டர் 1645 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது.
பாலஸ்தீனத்தின் காசாமுனை மீதான இஸ்ரேலின் போர் இரண்டாவது ஆண்டை நெருங்கியுள்ளது. இதில் 56,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதற்கிடையே உணவுக்காக காத்திருக்கும் காசா மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் துப்பாக்கிச்சூடு நடாத்தி வருகிறார்கள். இதில் பலர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் காசா நகரில் உள்ள அல்ஃபக்கா கபே உணவகத்தில் உணவுக்காக பெண்கள், சிறுவர்கள் உள்பட பலர் காத்திருந்தனர். அப்போது அங்கு இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடாத்தியது. இதில் 30 பேர் உயிரிழந்தனர். மேலும் உணவுக்காக காத்திருந்தவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்தியதில் 23 பேர் பலியானர். அதேபோல் தெற்கு காசாவில் உணவு தேடி வந்த 11 பேரை இஸ்ரேலிய படைகள் கொன்றதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்தது. இந்த தாக்குதல்களில் மொத்தம் 74 பேர் பலியானதாக தெரிவிக்கப்படுகின்றது.